JKNTamil நண்பர்களுக்கு வணக்கம். kodaikanal மலைப்பகுதியில் பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் 30 சென்ட் வந்துள்ளது. இந்த நிலத்தில் பல வகையான மரங்கள் உள்ளது. காட்டேஜ் வீடு அமைக்க மிகச் சிறந்த இடமாக உள்ளது. kodaikanal செல்லும் மெயின் ரோட்டிலிருந்து 300 மீட்டர் உள்ளே உள்ளது. கார் செல்லும் இடம் நல்ல வியூவுடன் உள்ளது. காட்டேஜ் வீடு அமைக்க மிகச் சிறந்த இடமாக உள்ளது. ஒரு சென்டின் விலை 1,50,000 மட்டுமே. நன்றி, வணக்கம்.